பிறந்து சிறந்த பல மொழிகளுக்கு மத்தியில் சிறந்தே பிறந்த என் தமிழுக்கு முதல் வணக்கம். தமிழென்று சொன்னாலே ழ அழகு. தமிழே, உன்னை விட இந்த அரங்கத்தில் யார் அழகு? உனக்கு வாழ்நாள் நன்றியை நான் கூறவா? என்னை இந்த மேடையில் ஏற்றியதே நீ அல்லவா? வல்லினம் விருது விழா 2025க்கு தமிழகத்தில் இருந்து சிறப்பு வருகை புரிந்திருக்கும் எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்களே, வல்லினம் நிகழ்ச்சிகளுக்கு பொருளாதார ரீதியாகவும் தார்மீக ரீதியாகவும் பிளவுபடாத ஆதரவை வழங்கி வரும் சுவாமி பிரம்மானந்த சரஸ்வதி அவர்களே, வல்லினம் விருது விழா குறித்து சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் முனைவர் குமரன் அவர்களே, அழைப்புக்கிணங்கி வருகை தந்திருக்கும் மேனாள் தமிழ் பள்ளி அமைப்பாளர் ஏ. சகாதேவன் அவர்களே, ஆசிரியர் மு. கோபாலன் அவர்களே, மலேசிய மூத்த எழுத்தாளர் டாக்டர் சண்முகா சிவா அவர்களே, கனவுகளை துரத்திச் சென்றவனின் கதை எனும் நூல் தொகுப்பாசிரியர் குழுவின் பிரதிநிதியாக உரையாற்ற வந்துள்ள எழுத்தாளர் ஷாலினி அவர்களே, வலிகளை உளியாக்கி தன்னைத்தானே செதுக்குபவர்கள் உடைவதில்லை, உருப்பெறுவது நிச்சயம் என்று தம் வாழ்நாளில் சாதித்து காட்டிய நிகழ்வின் நாயகனாகவும் ஆளுமையாகவும் இங்கு வீற்றிருக்கும் 2025ஆம் ஆண்டின் வல்லினம் விருதை பெறும் ஐயா திரு PM மூர்த்தி அவர்களே, எழுத்தாளர்களே, கல்வியாளர்களே, தொடர் வாசிப்பில் தங்களை ஐக்கியப்படுத்தி கொண்ட வாசகர்களே, இங்கு வீற்றிருக்கும் ஐயா மூர்த்தி அவர்களின் குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் வல்லினம் குழுமத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வல்லினம் விருது 2025 நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு முன்பாக வல்லினம் விருது குறித்து ஒரு சிறிய அறிமுகம் ஒன்றை வழங்குவது முக்கியம் என்று கருதுகிறோம். வல்லினம் விருது 2014ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மலேசிய தமிழர்களின் வாழ்வை நாவலாக பதிவு செய்து இலக்கியத்திற்கு முக்கிய ஆக்கங்களை கொடுத்த எழுத்தாளர் ஆ. ரெங்கசாமி ஐயாவுக்கு 2014இல் வல்லினம் விருது வழங்கப்பட்டது. ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்கலாமே. நன்றி. மலேசிய தமிழ் இலக்கியம் தொய்வு கண்டிருந்த 90ஆம் நூற்றாண்டுகளில் தனிநபராக இலக்கியத்தை இயக்கமாக முன்னெடுத்த எழுத்தாளர் சைபீர் முகமதுக்கு 2019ஆம் ஆண்டு வல்லினம் விருது வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மலேசிய இந்தியர்களின் வரலாற்றை மலேசிய இந்தியர்களின் இக்கட்டான நிலை நூலின் வாயிலாக ஆவணப்படுத்திய ஐயா மா ஜானகிராமனுக்கு 2022ஆம் ஆண்டு வல்லினம் விருது வழங்கப்பட்டது. 2017இல் துவங்கப்பட்ட வல்லினம் மலேசிய இலக்கியச் சூழலில் மலேசிய சமூகத்தின் இலக்கிய பாய்ச்சலுக்கு வித்திட்டிருக்கின்றது. இதற்கு நம்ம பலத்த கைத்தட்டல் கொடுத்தே ஆக வேண்டும். சிறுகதை எழுதும் போட்டிகள், பட்டறைகள், இளம் எழுத்தாளர்களுக்கான விருது மூலம் இளம் படைப்பாளிகளை ஊக்குவித்தல், சமகால எழுத்தாளர்களை கவனப்படுத்துதல் என இடைவிடாது இயங்கும் வல்லினம் மூத்த எழுத்தாளர்களின் ஆவணப்படங்கள், மொழிபெயர்ப்புகள் மூலம் கவனம் அடைந்தே வருகிறது. வல்லினம் விருது இன்று உலகம் முழுவதும் உள்ள இலக்கியவாதிகளால் கவனம் பெற்றுள்ளது. அவ்வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான வல்லினம் விருதை ஐயா PM மூர்த்தி பெறுவதில் வல்லினம் விருது மேலும் மேன்மையடைகின்றது. வல்லினம் விருதை பெறும் PM மூர்த்தி அவர்களை பலத்த கரவோசையுடன் வரவேற்போம் மீண்டும் ஒரு முறை.